ஒரே பிரச்சனைடா, எங்கேயாச்சும் ஓடி போயிடலாமான்னு இருக்கு அப்படின்னுட்டு ஒரு ஃப்ரெண்டு சொல்லுவாங்க. அவங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் என்ன அட்வைஸ் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏ வாழ்க்கைன்னா பிரச்சனைகள்லாம் இருக்கதாண்டா செய்யும், அதெல்லாம் கேர் பண்ணவே கூடாது, நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதுதான், அதெல்லாம் விட்டு தள்ளுடா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு ஃப்ரெண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, கவலைப்படாதடா, என்கிட்ட ஒரு பாட்டில் இருக்கு, அது வந்து உனக்கு நைட்டோட நைட்டா உன்னோட எல்லா கவலைகளையும் வந்து அது தீர்த்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்மளுடைய லோக்கல் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய டிப்ஸ் நமக்கு கொடுப்பாங்க. ஆனா பகவத்கீதால கிருஷ்ணா நம்மளுடைய ட்ரூ ஃப்ரெண்ட், அவரு என்ன டிப்ஸ் கொடுக்க போறாரு அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போறோம். ஆஹ் பூகம்பம் எல்லாருக்குமே தெரியும். அதான் அது எப்ப வரும்னு தெரியாது, எத்தனை மணிக்கு வரும்னு தெரியாது, எங்க வரும்னு தெரியாது, எவ்வளவு ஸ்கேல்ல வரும்னு தெரியாது. ஆனா வரும், கொஞ்சம் செகண்ட்ஸ் தான் இருக்கும், எல்லாத்தையுமே அழிச்சிடும், மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லாருமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வாழ்க்கையிலயும் பூகம்பங்கள் வரும் அப்படின்னுட்டு கிருஷ்ணா சொல்றாரு. எல்லாரோட வாழ்க்கையிலயும் ஏதோ ஒரு பூகம்பம் வரும். என்னென்ன பூகம்பம்னா இருக்கு பாத்தீங்கன்னா, ஆஹ் நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க வந்து இறந்து போயிடுவாங்க. சோ அவங்களோட பிரிவு வந்து நமக்கு வந்து ரொம்ப ஒரு பூகம்பமா இருக்கும் அவங்க பிரியும் போது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஹெல்த் இஷ்யூஸ், ஹெல்த் பூகம்பம். நல்லா ஹெல்த்தியா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு டிசீஸ் வந்திருக்கும். அப்புறம் மென்டல் இஷ்யூஸ் அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் வரும். இந்த மாதிரி வந்து ஹெல்த் பூகம்பமும் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஃபைனான்ஸ், நல்ல பணக்காரா இருப்பாங்க, நல்ல வசதியோட இருப்பாங்க. ஆனா பார்த்தா திடீர்னு வந்து அவங்களுக்கு பிசினஸ்ல ஏதோ லாஸ் ஆயிடும். லாஸ் ஆயிட்டு பார்த்தா அவங்க அப்படியே வந்து எல்லாம் பணத்தெல்லாம் இழந்துட்டு அவங்க ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்க. இது வந்து ஃபைனான்ஸ் பூகம்பம். அதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப் பூகம்பம். ஆஹ் காலையில ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். மத்தியானம் ஒரு சின்ன சண்டை வரும். ஈவினிங் பார்த்தா அந்த சண்டை ரொம்ப பெருசாயிடும். நெக்ஸ்ட் டே பார்த்தா டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு கொஞ்ச நாள்ல வந்து பிரிஞ்சிடுவாங்க. ஆஹ் இது வந்து ரிலேஷன்ஷிப் பூகம்பம். ஃப்ரெண்ட்ஸ் கூட சில பேர்லாம் பாத்தீங்கன்னா நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. பார்த்தா சின்ன ஏதோ ஒரு சண்டையில வந்து அதுக்கப்புறம் வந்து அவங்க மீட் பண்ணவே முடியாத மாதிரி ஆயிடுவாங்க. இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் பூகம்பம் இது வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜாப் பூகம்பம். ஒரு ஜாப்ல நல்ல ஜாப்ல இருப்பாங்க, அதை நம்பி வந்துட்டு நிறைய லோன் எல்லாம் எடுத்து வீடு காரு அதெல்லாம் வந்து க வச்சிருப்பாங்க, வாங்கியிருப்பாங்க. பார்த்தா திடீர்னு வந்து அந்த ஜாப் வந்து அவங்களுக்கு போயிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு இதுவும் வந்து ஒரு பூகம்பம். இந்த மாதிரி வந்து வாழ்க்கையில வந்து ஆஹ் நிறைய பூகம்பங்கள்லாம் இருக்கு. எல்லார் வாழ்க்கையிலயும் ஏதோ ஒரு பூகம்பம் வரதான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா சொல்றாரு. அந்த மாதிரி சமயத்துல என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கான டிப்ஸ் தான் வந்து கிருஷ்ணா கொடுக்குறாரு. அந்த மாதிரி சமயத்துல நம்ம அந்த பிரச்சனையை பார்த்து ஓடி போகாம அந்த பிரச்சனைகளையும் அந்த கவலைகளையும் வந்து எப்படி வந்து ஒரு பர்பஸா மாத்துறது, ஒரு நோக்கமா மாத்துறது, வாழ்வை வாழ்க்கையோட நோக்கம் என்ன அப்படின்றத கத்துக்கிறது, அதுல எப்படி ப்ரோக்ரஸ் ஆகலாம், அதுல எப்படி நம்ம முன்னேறலாம் அப்படின்றத மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா வந்து சொல்றாருங்க.
நிறைய பேர் நிறைய ஸ்கூல்ஸ்ல வந்து நமக்கு வந்து இதெல்லாம் சொல்லி கொடுக்கறது இல்லை. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த பூகம்பம்லாம் வரும்போது அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும்ன்றது ஸ்கூல்ஸ்ல சொல்லி தரதே கிடையாது. அதனாலதான் வந்து என்ன ஆகுதுன்னா நிறைய பேர் வந்து பிரேக் டவுன் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்போது, அவங்களுக்கு வலிகள்லாம் வரும்போது அவங்க அப்படியே வந்துட்டு அவ்வளவுதான், இதோட என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில நான் சந்தோஷத்தை பாப்பேனான்னு எனக்கு தெரியல அப்படின்னு அவங்க வந்து தப்பா வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நினைச்சுப்பாங்க இந்த பிரச்சனைகள் கவலைகள்லாம் வந்துட்டு. ஆனா யாருக்கு அந்த வாழ்க்கையின் கலை தெரியுதோ, இந்த பிரச்சனைகள் இந்த கவலைகள் இந்த வலிகள் எல்லாம் எப்படி வந்து வாழ்க்கையோட ஒரு நோக்கமா மாத்தலாம், அதுல எப்படி முன்னேறலாம் அப்படின்னு அந்த கலை தெரிஞ்சவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து எண்ட் ஆஃப் the லைஃபா இருக்காது. அவ்வளவுதான் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இதுதான் வந்து பிகினிங் ஆஃப் the life. இந்த பிரச்சனைகள்லாம் தான் வந்து அது அதை ஃபேஸ் பண்ண பிறகுதான் அவங்க வந்து இப்பதான் வாழ்க்கைனாலே என்னன்னு தெரியுது, இனிமே என் வாழ்க்கையை நான் வந்து ரொம்ப நல்லா நடத்த போறேன், எனக்கு ஒரு குறிக்கோள் இருக்கு, ஒரு நோக்கம் இருக்கு, நான் வந்து அதை அதை நோக்கி போக போறேன் அப்படின்னுட்டு வாழ்க்கையே வந்து புரிஞ்சுப்பாங்க அந்த பிரச்சனைகள் அந்த வழிகள் மூலியமா. சோ இதே மாதிரிதான் வந்து கிருஷ் அர்ஜுன் வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த வார்ல இருக்கும்போது ஆஹ் அப்பா இந்த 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 வாரெல்லாம் பண்ணிட்டு இதுல இருந்து வர லேண்டை வச்சுக்கிட்டு நான் அதனால சந்தோஷமா இருக்க போறேன்னா எனக்கு தெரியல, ரொம்ப குழப்பமா இருக்கு, ரொம்ப பிரச்சனையா இருக்கு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, நான் அப்படியே விட்டுட்டு போயிடுறேன், ஓடி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கிட்ட சொல்லும் போது கிருஷ்ணா வந்து இல்ல இல்ல நீ வந்து ஓடி எல்லாம் போகக்கூடாது, இந்த மாதிரி பிரச்சனைகளை பார்த்துட்டு ஓடி போகக்கூடாது, அதை வந்து ஒரு பர்பஸா மாத்து, நோக்கமா மாத்து, இந்த மாதிரி இந்த பிரச்சனையில இருந்து நீ என்ன பண்ணலாம், நம்ம வந்து நீ வந்து ஒரு ஒரு நல்ல ராஜாங்கத்தை கொண்டு வரலாம், அந்த மாதிரி வந்து ஒரு பர்பஸா மாத்திக்கிட்டு உன்னோட லைஃப வந்து நீ லீட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ அந்த அந்த மாதிரி வந்து கிருஷ்ணா வந்து நமக்கு வந்து இதுதான் பகவத்கீதால ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நமக்கு கொடுக்குற டிப்ஸ். Don't ஒரு பிரச்சனைகள் வந்துச்சுன்னா don't leave the problem, learn from the problems அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா.